Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் அரைச்சி விட்ட மட்டன் குழம்பு ஒரு easy யான மெத்தடில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த மட்டன் குழம்பை நீங்கள் எல்லா வகையான டிஃபனோடையும் வச்சு சாப்பிடலாம், சாதத்தில் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ வாங்க இந்த மட்டன் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இன்றைக்கி செய்ய போகிற மட்டன் குழம்புக்கு நான் கிட்டத்தட்ட ஒரு கிலோ அளவுக்கு எல்லா ஆட்டு கறியாக வாங்கி சுத்தப்படுத்தி வச்சுருக்கிறேங்க. குழம்பை பொறுத்த வரைக்கும் நம்ம மேரினேஷன்லாம் பண்ண வேண்டாம், அதை நீங்கள் கழுவி எடுத்து வச்சுக்கிட்டாலே போதும். கழுவுன தண்ணி எக்ஸ்ட்ரா இல்லாமல் பிழிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ வந்து இப்போ மசாலா அரைச்சி தான் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்காக மசாலாவை வதக்கிக்கலாம். ஒரு பேனில் ஒன்றையிலேருந்து ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இதில் சின்ன வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். இந்த குழம்பை பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ மட்டன் குழம்பு செய்கிறதுக்கு ஒரு கால் கிலோலேருந்து ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் தேவைப்படும். சின்ன வெங்காயம் போட்டு செய்கிறப்ப தான் நல்லாயிருக்கும். முதல்ல வந்து ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. இதை வந்து நல்லா வேகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வெந்து இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் முழு முந்திரி பருப்பு நாலு அஞ்சு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு முக்கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய், அதாவது சின்ன மூடி தேங்காவாக ஒரு மூடி துருவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே அந்த தேங்காய் லைட்டாக செவந்து வர மாதிரி வதக்கி விடுங்க. இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன், தேங்காய் நல்லா வதங்கி லைட்டாக நிறம் மாறி இருக்குது. இப்போ இந்த சமயத்தில் இதில் மசாலா பொடியெல்லாம் சேர்க்க போகிறோம். முதல்ல சேர்க்க போகிறது காஷ்மீரி மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதில் நிறம் மட்டும்தாங்க இருக்கும், காரம் இருக்காது. காரத்துக்காக தனி மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்க போகிறோம். ஏன்னா இதில் கறி மசாலா பொடியும் சேர்க்க போகிறோம், ஏன்னா அதுலேயும் நமக்கு காரம் இருக்கும். இப்போ இதில் சேர்க்க போகிறது கறி மசாலா பொடி வீட்டில் அரைச்சி தான் சேர்க்க போகிறேன். இந்த ரெசிபி ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன். இதுலேயே பட்டை, கிராம்பு, சோம்புலாம் போட்டு அரைச்சி தான் இருக்கும். அதனால எக்ஸ்ட்ரா கறி மசாலா போடுறப்ப கரம் மசாலா போடணும்னு அவசியம் கிடையாது. ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். சப்போஸ் கறி மசாலா இல்லைன்னா குழம்பு பொடி ரெண்டு டேபிள் ஸ்பூனும் அரை டீஸ்பூன் கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். அப்படி பண்ணினாலும் நல்லாயிருக்கும். இப்போ இதை ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு லைட்டாக வறுத்து விடுங்க, கருகிடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வறுத்திங்கன்னா இந்த மாதிரி ட்ரை ஆகிடும். இதை நல்லா ஆற வச்சுடுங்க. ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம்.
இப்போ குழம்பு வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம். அதுக்காக ஒரு அஞ்சு லிட்டர் குக்கரை எடுத்து வச்சுக்கோங்க. இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன்லேருந்து முக்கால் டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இதில் ஒரே ஒரு பிரிஞ்சி மட்டும் சேர்த்தா போதும், தாளிக்கிறதுக்கு எதுவும் சேர்க்க வேண்டாம். அடுத்ததாக இதில் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, முப்பத்தஞ்சு சின்ன வெங்காயம் நான் வந்து வதக்கிட்டேன். மிச்சம் இருக்கிற சின்ன வெங்காயம் கால் கிலோ வெங்காயம் எடுத்தோம் இல்லையா, அதில் பொடியாக நறுக்கி ஒரு கப்பு சேர்த்துருக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் லைட்டாக செவந்து வர மாதிரி மிதமான தீயில வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி லைட்டாக நிறம் பாருது பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருந்தால் போதும், ரொம்ப செவக்கணும்னு அவசியம் இல்லை. இதில் இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக, அதாவது ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மஞ்சள் பொடி இதில் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள். இது ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா அந்த குழம்பு வெந்ததுக்கப்புறம் மேலே எண்ணெய் மிதந்து வரும் பார்த்தீங்களா, செவ செவன்னு, அதுக்காக தான். இதை ஒரு மீடியம் ஃப்ளேமில் லைட்டாக வதக்கி விடுங்க, கருகிடக்கூடாது. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கழுவி வச்சிருக்கிற மட்டனை சேர்த்துக்கோங்க. மட்டன்லாம் சேர்த்த உடனே இதில் வந்து நம்ம தண்ணிலாம் எதுவுமே ஊற்றக்கூடாது. இந்த எண்ணெயிலேயே நல்லா உருண்டு வர மாதிரி பிரட்டி விடுங்க. தீயை கொஞ்சம் மீடியமாக வச்சே பிரட்டி விடுங்க, இல்லாட்டி டக்குன்னு கீழே மசாலா வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த மட்டன் வதங்கிக்கிட்டு இருக்கப்பவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்க போகிறோம். உப்போட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். அதாவது ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ போட்டு இன்னும் நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ இந்த மட்டன் வந்து ஓரளவு லைட்டாக நிறம் மாதிரி வதங்கிக்கிட்டு இருக்கு. இன்னும் நிறம் மாறணும். இப்போ நம்ம வதக்கி வச்சிருந்த அந்த சாமான்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொஞ்சமாக நான் தண்ணி விட்டு நைஸாக அரைச்சிக்கோங்க. மிக்சியில் அரைக்கிறத விட ஆட்டுக்கல்லோ அம்மிக்கல்லோ வச்சுருந்தீங்கன்னா அதில் ஆட்டி குழம்பு வச்சு பாருங்கள், சுவை இன்னும் கூடுதலாகவே இருக்கும். இப்போ மட்டனும் நல்லா உருண்டு லைட்டாக நிறம் மாறி இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா அரைச்சி வச்சுருந்தா அந்த மசாலா சாந்தை சேர்த்துக்கலாம். முக்கியமாக இந்த சாந்து நல்லா திக்காக அரைச்சிக்கணுங்க, தண்ணியாக அரைக்கக்கூடாது. அதே மாதிரி முதல்ல மசாலாவை மட்டும்தான் சேர்க்கணும். மிக்சி ஜாரில் தண்ணி அலம்பி இப்போதைக்கு நீங்கள் சேர்க்க வேண்டாம். நம்ம தண்ணி ஊற்றுறப்ப அலம்பிட்டு சேர்த்துக்குவோம். அதனால் சுத்தமாக வழித்து சேர்த்துட்டு தீயை மீடியமாகவே வச்சு நல்லா மட்டன்லேருந்தே தண்ணி விட்டு இன்னும் கொஞ்ச நேரம் இந்த மசாலா வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு நிமிஷமாக மட்டனை வந்து வதக்கிக்கிட்டு இருக்கேன். அந்த மட்டன்லேருந்தே நல்லா தண்ணி விட்டு ஒரு கிரேவி மதத்துக்கு குழ குழன்னு வந்திருக்கு பார்த்தீங்களா. இந்த மாதிரிக்கு வதங்க விட்டாதாங்க நல்லாயிருக்கும். பொதுவாக மட்டன் குழம்பை பொறுத்த வரைக்கும் தக்காளி போடாமல் குழம்பு வச்சிங்கன்னா நல்ல ருசியாக இருக்கும். பட் நான் வந்து கொஞ்சம் கிரேவி கன்சிஸ்டன்சியில் குழம்பு வேணும் அப்படிங்கிறதுக்காக சின்ன தக்காளியாக ஒரு தக்காளி நறுக்கினதை அரை கப்பு மட்டும் சேர்த்துருக்கிறேன். தக்காளி ரொம்ப அதிகமாகவும் போட்டு குழம்பு வச்சிடாதீங்க, கட்டாயமாக டேஸ்ட்டு நல்லா இருக்காது.
இப்போ தக்காளி போட்டு கொஞ்ச நேரம் வதங்கி வந்ததுக்கப்புறமா மிக்சி ஜாரில் ஒரு கப்பு போல் தண்ணியை ஊற்றி நல்லா அலசிட்டு இதில் சேர்த்துக்கலாம். கூடவே இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து நான் ஒரு எட்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு ஒரு நேரத்துக்கு குழம்பு செஞ்சுருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா மட்டன்லாம் முழுகி அந்த குக்கரில் அஞ்சு லிட்டர் குக்கரில் முக்கால்வாசி வர அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். குக்கரை மூடிக்கோங்க. ப்ரெஷர் வச்சுட்டு ஒரு மிதமான தீயில கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு விசில் விடுங்க. எல்லா ஆட்டுக்கறிங்கிறனால நான் ஒரு அஞ்சு விசில் விட போகிறேன். உங்கள் மட்டன் இன்னுமே நல்லா முத்தலாக இருக்குது அப்படிங்கிறப்ப நீங்கள் ஏழு விசில் வரைக்கும் தாராளமாக விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு விசில் வச்சுருந்தேன். ப்ரெஷர் நல்லா ஓரளவு ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா தக தகன்னு குழம்புல அந்த எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். குழம்பு குழம்போட கன்சிஸ்டன்சி ஓரளவு குழ குழப்பாக தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாலாம் இருக்கக்கூடாது. குக்கரை திறந்த உடனே நல்லா கலந்துட்டு திரும்பவும் ஆன் பண்ணி கொஞ்ச நேரம் நம்ம வந்து கொதிக்க வைக்கணும். கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த அளவுக்கு தாங்க இருக்கணும். கடைசியாக பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி இலைகளை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ அவ்வளோதாங்க, நம்மளோட மட்டன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சுட சுட இட்லி, தோசை, பரோட்டா, சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்ல ருசியாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த மட்டன் குழம்பு நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.